Welcome to all question YouTube channel. வணக்கம், நான் தான் உங்கள் நண்பன் ஆசிஃப். இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் சோப்பாதல் வினை, அதாவது saponification பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது டுவெல்த்தில் ரொம்ப முக்கியமான த்ரீ மார்க் கொஷின். இந்த பயிர் வினைகள், அந்த namingreactionorganic சொல்கிறாங்க பாருங்கள், இந்த கிளிசரால் தயாரித்தல், இந்த saponification, டவ் முறை, இன்னும் நிறைய முறை இருக்குது, இந்த ஸ்வன் ஆக்சிஜனேற்றம், இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான two marks, three marks, five marks. இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் படித்து கூட மெமரி பண்ண முடியாது, புரிஞ்சிக்கினா தான் உண்டு. ஸோ நம்ம இந்த வீடியோ பார்த்து நல்லா புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுற அந்த மனசு இருக்கே, அதான் கடவுள்.
ம் கிளிசரால் தயாரித்தல், அதாவது சோப்பாதல் வினை, saponification சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த video both English medium, Tamil medium ரெண்டு பேருக்கும் தான். இந்த ஆர்கானிக் சைடுனாலே டஃப் டஃப்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஆர்கானிக் சைடு படிக்கவே மாட்டாங்க. ஆர்கானிக் சைடில் ரொம்ப ஈஸியான நல்லா ஸ்கோர் பண்ணுற வேர்டெல்லாம் நிறைய இருக்குது. அதாவது namingreactionorganic, namingreactionorganic அதாவது பெயர் வினைகள். இதை பற்றி நிறைய பேருக்கு விழிப்புணர்வு, அதாவது அவேர்னஸே இல்லாமல் போயிடுச்சு. இந்த நேமிங் ரியாக்ஷன்ஸை அதாவது two marks, three marks, five மார்க்ஸில் கூட கேட்குறாங்க. கம்பல்சரி கொஷின்லேயே வைக்கிறாங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று இந்த அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த சோஃபு இந்த சோப்பாதல் வினை அப்படின்ற saponification தான். இந்த சோப்பாதல் saponification இந்த ரியாக்ஷன் பற்றி பார்க்கணும்னா புக்கில் எப்படி இருக்குது, எதனா புரியுதுங்களா? ஒன்றுமே புரியல. இப்போ நான் புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இந்த புக்கில் இங்கே இருக்குது பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சஃபோனிஃபிகேஷனில் இந்த கிளிசரால் பால்மிட்டேட் எடுத்துன்னு போயிட்டு கார நீராற்பகத்தில் உட்படுத்துவாங்க. கார நீராற்பகத்தில் என்னென்னா அல்கலைன் ஹைட்ரலைஸ்டு, அல்கலைன் ஹைட்ரலைஸ் என்ஏஓஹெச் எடுத்து ஒரு அல்கலைன், இதை வந்து ஹைட்ரலைஸ் பண்ண போகிறோம். ஹைட்ரலைஸ் பண்ண போனால் இது கூட இதை ரியாக்ட் பண்ண போகிறோம். ரியாக்ட் பண்ணக்குள்ள நம்மளுக்கு என்ஏஓஹெச்னாலே எப்படி நம்மளுக்கு பிரியும்னாக்க N A N A plus O H minus இப்படி தானே பிரியும். இதுதான் உள்ள இருக்கிற rules. N A O H, N A plus O H minus இந்த மாதிரி தான் பிரியும் என்ஏஓஹெச்னாலே. இந்த மாதிரி நம்ம பிரியக்குள்ள என்ஏ ப்ளஸ் இந்த நெக்ஸ்ட்டு இந்த இந்த ஆட்டம் எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தா கிளிசரைல் பால்மிட்டேட் பெருசாக இருக்குது, எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தாக்க இந்த இந்த இதெல்லாம் ஒரு செட்டு, இதெல்லாம் ஒரு செட்டு கிளிசரைல் பால்மிட்டேட்டில். இப்போ இந்த எண்ணெயை இந்த எண்ணெயை வந்து இது கூட ஜாயிண்ட் ஆகும், கிளிசரைல் பால்மிட்டேட்டோட இந்த பாண்டோட ஜாயிண்ட் ஆகிடும் என்ஏ ப்ளஸ்ஸு. நெக்ஸ்ட்டு இங்கே இருக்க மைனஸ் ஆட்டம்ஸ்லாம் இது கூட ஜாயிண்ட் ஆகிடும். இது கூட ஜாயிண்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு கடைசியில் என்ன கிடைக்குதுனாக்கா, கடைசியில் இது கிளிசரால் கிடைக்குது. இங்கே பாருங்கள், இது கூட ஓஹெச் ஜாயிண்ட் ஆச்சுன்னா மூணு இந்த த்ரீ மோ த்ரீ ஓஹெச் இருக்கா, த்ரீ ஓஹெச் மீன்ஸ் இங்கே மூணு ஓஹெச் வந்து இங்கே ஜாயிண்ட் ஆயிருக்கும், அவ்வளோதான். இந்த மூணு ஓஹெச் ஜாயிண்ட் இருக்கா. நெக்ஸ்ட் அடுத்து இது வந்து நம்மளுக்கு கிளிசரால் கிடச்சிச்சு. நெக்ஸ்ட்டு மீதி இருக்க இந்த காம்பனன்ட்ஸ்லாம் இருக்குங்களா, மீதி இருக்க காம்பனன்ட்ஸ் நல்லா தெரியுற மாதிரி நான் இப்போ பாருங்க அழைச்சி காமிக்கிறேன். மீதி இருக்க இந்த காம்பனண்ட்லாம் இருக்குங்களா, இந்த ஓஹெச் இந்த ஓஹெச் வந்து த்ரீ ஓஹெச் வந்து இங்கே ஜாயின் ஆயிடுச்சு. ஓகே, அது விடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த த்ரீ எண்ணெய் இருக்குல்ல, இந்த த்ரீ எண்ணெயெல்லாம் இவங்க இந்த இங்கே இருக்குல்ல இந்த ஓ, இந்த ஒவ்வொரு ஓ இடத்துலையும் ஒவ்வொரு எண்ணெய் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு ஓலையுமே ஒவ்வொரு எண்ணெய் ஒவ்வொரு எண்ணெய் வந்து ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இங்கே ஒரு எண்ணெய், இங்கே ஒரு எண்ணெய், இங்கே ஒரு எண்ணெய், டோட்டலாக த்ரீ எண்ணெய் த்ரீ எண்ணெய் வந்து ஜாயின் ஆயிடுச்சா? ஜாயிண்ட் ஆகணும். இந்த ரியாக்ஷன் இந்த ரியாக்ஷன் எப்படி எழுதுறாங்கன்னா three mole of C double point O மேலே போட்டு இங்கே இது பதினாலு வந்து பதினாலு அப்படி எழுதிட்டு நெக்ஸ்ட் சிஹெச் த்ரீ இந்த மாதிரி எழுதிக்கலாம். இது என்னன்னா சோடியம் பாலினேட்டு, சோடியம் எக்ஸாடெக்னைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுக்கு என்ற எண்டிங்கில் என்ன கிடைக்குதுன்னா கிளிசரால் கிடைக்குது. கிளிசரால் கிடைக்கிறதுனால தான் இது வந்து சோப்பாதல் வினை, அதாவது saponification அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ட்ரை கிளிசரைடு. இது இந்த காமன் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ட்ரை கிளிசரைடு காமன்ட்டு, அதாவது மூணு இந்த மூணு இந்த C H three C H three C H three அப்படின்னு சொல்லிட்டு மூணு சி காம்பவுண்ட் இருந்து நெக்ஸ்ட் அது கூட ஓஹெச் ஜாயின் ஆச்சுன்னா அது வந்து கிளிசரால்னு சொல்லுவாங்க. த்ரீ இருக்கிறதுனால அது ட்ரை கிளிசரைடு, இந்த மாதிரி ஜாயிண்ட் ஆகிறதுனால ட்ரை கிளிசரைடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த த்ரீ கிளிசரைடு ஃபார்மில் இருக்குது. இந்த த்ரீ கிளிசரைடை வந்து என்ஏஓஹெச் கூட பண்ணி ட்ராக் பண்ணக்குள்ள நமக்கு கிடைக்கிறது தான் கிளிசரால். இந்த மாதிரி கிடைக்கிறது தான் கிளிசரால் தயாரித்தல், இது கிளிசரால் ப்ரிப்பரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இதை இங்கிலீஷில் saponification அப்படின்னு சொல்லுவாங்க, சோப்பாதல் வினைன்னு சொல்லுவாங்க. இந்த saponification சோப்பாதல் வினைன்னு தான் அது கொஸ்டின் கொஸ்டின் பேப்பரில் கேட்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. இந்த மாதிரி ஆர்கானிக் சைடில் ரொம்ப முக்கியமான இந்த இடம் எல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் சரி, நெக்ஸ்ட்டு பாஸ் ஆகணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட சரி, இந்த இடத்த படிக்காமல் போயிடாதீங்க, ரொம்ப முக்கியமானது. ஓகே, thank you. நிறைய வீடியோ இந்த மாதிரி நம்ம போடுவோம். நிறைய ரியாக்ஷன்ஸை நான் ஈஸியாக ட்ரிக்லாம் சொல்லி தருவேன். எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, தேங்க்ஸுங்க, பாய்.